Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு neer urundai ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக இந்த kara chutney ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நார்மல் அரிசி, அதாவது புழுங்கல் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஊற வச்சு எடுத்த ரைஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். ரைஸ் கம்மியாக இருக்கிறதுனால நான் மிக்சி ஜார்லேயே சேர்த்துருக்கேன். அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கிரைண்டரில் கூட சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கலாம். உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அந்த மாதிரி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக சால்ட் சேர்த்து கலந்துடலாம் இந்த மாவுலேயே. இல்லைனா மிக்சியில் நீங்கள் மாவு அரைக்கும் போதே கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போது கடாயில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடானதும் கடுகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகும் கடலைப்பருப்பும் நல்லா பொரிஞ்சு வரணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும், கருக விட்டுறக்கூடாது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. இப்போ 3 வரமிளகா இந்த மாதிரி நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி கிள்ளி கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காஞ்ச மிளகாவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். இப்போது ஒரே ஒரு ஆனியன், 2-3 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு 2 நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த ஆனியன் பச்சை மிளகாய் சேர்க்காமலே செய்யலாம். ஏன்னா வரமிளகாவோட காரமும் இருக்கும். நம்ம கடைசியாக தேங்காவும் சேர்ப்போம். இப்போது கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். இது வெங்காயத்துக்கு மட்டும், ஏன்னா ஆல்ரெடி நம்ம மாவில் சால்ட் சேர்த்துருக்கோம். இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சரிசின்றதுனால நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன், ஏன்னா கொஞ்சம் ஜீரணத்துக்கு நல்லது. இப்போது 2 கொத்து கருவேப்பிலையை நல்லா இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது மசாலாவுக்கு இவ்வளோ தான். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க மாவை இப்போ நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போது ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு பொறுமையாக அடிப்பிடிக்காமல் கலந்து விடணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மாவு அரைக்கும்போது ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். இப்போது இன்னுமே ஒரு கப்லேருந்து 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப்பு நீங்கள் ரைஸ் எடுக்கிறீங்கன்னா 3 கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டித்தன்மையோடு இருக்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் லிக்விடாக ஆகிட்டு அதுக்கப்புறமா மாவு வேக வேக கொஞ்சமாக கட்டி ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி கடைசியில் நம்ம மாவு நல்லா வெந்து வரும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு அரை மூடி அளவுக்கு துருவின தேங்காவையும் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் மாவு கூடயே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்க்கறதுனால நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த உருண்டை. கண்டிப்பாக இந்த சட்னியே இல்லாமையும் நீங்கள் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறது நம்ம பெரியவங்க சாப்பிடும்போது சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சட்னி எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போது மாவு நல்லாவே திக்காகி வந்துருச்சு பாருங்கள். நான்ஸ்டிக் கடாயின்றதுனால இது வந்து ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போது இது மாதிரி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். மாற்றிட்டு நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மாவு ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் வந்து சின்ன கடாயில் தேவையான அளவு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதிலே சின்ன வெங்காயம் ஒரு 7லேருந்து 8 10 வரைக்குமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து சின்ன வெங்காயம்தான் நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வரமிளகா பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 8 வரைக்கும் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை விட ஜாஸ்தி வேணால் எடுத்துக்கோங்க. கம்மியாக எடுத்திங்கன்னா இந்த kara chutney ரொம்ப கம்மியான காரமாக தான் இருக்கும். இப்போது ஒரு அரை தக்காளி முழுசாகவே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த ஆயிலில் சூட்லேயே நல்லா நல்லா வதங்கி வந்துடும். அவ்வளவுதான் இதோட இன்க்ரீடியன்ஸே. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே மாவு ஆறிடுச்சு. இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் தேவைப்படுதோ அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி எல்லாமே உருண்டைகளாக பிடிச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள்.
இப்போது சட்னிக்கு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் சட்னி சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். உருண்டைகளை இந்த மாதிரி இட்லி பிளேட்டில் மாற்றிட்டு எல்லாத்தையும் இப்போது நம்ம அடித்தட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி மேலே வச்சுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு வேக விட்டுக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கிருந்து ஆறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிட்டேன். மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். ரொம்ப மைய இருக்கணும்னு அவசியம் இல்லை. கூடவே கொஞ்சம் கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம தாளிப்பு சேர்க்க வேண்டிதான். அவ்வளோதான், நம்மளுக்கு சட்னியோட ப்ராசஸ் ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடுச்சு. இது வந்து நம்ம இட்லி தோசைக்கு கூட இந்த kara chutney நீங்கள் சாப்பிட்லாம். பணியாரத்துக்கு சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த kara chutney ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா முக்கால் பகுதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. நீங்கள் அப்போது செக் பண்ணிக்கோங்க கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழித்து. மறுபடியும் நம்ம ஒரு 2 மினிட்ஸ்க்கு வேக விட்டுக்கலாம். அதுக்குள்ளே தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போது ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா தாளிப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சட்னிக்கு அவ்வளவுதான், நம்மளோட kara chutney சூப்பராக காரசாரமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போது 2 நிமிஷம் ஆகிடுச்சு. இட்லி பாத்திரத்தையும் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போது எல்லா நீர் உருண்டைகளும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஒரு சில சைட் பார்த்திங்கன்னா இது உப்பு உருண்டைகள்னு சொல்லுவாங்க. எங்கள் பக்கம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நீர் உருண்டைன்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு சில டைம் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே இதே தான் சாப்பிட்டுக்குவோம். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக சுட சுட ரெடி ஆகிடுச்சு. சட்னியும் ஒரு சைடில் காரசாரமாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.